வனத்திற்கு வெளியே ஒருத்தி! வி.உஷா. பெண்மணி, ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று. செவ்வாய் கிரகம் பூமிக்கு அருகிலே வருகிறது. மனிதக் கண்களால் அதைப் பார்க்க முடியும். வானில் ஏறக்குறைய வடகிழக்குப் பகுதியில் அது இருக்கும். பாகீரதி வீட்டின் பின்பக்கம் போய் நின்றாள். வானத்தைப் பார்த்தாள். என்ன ரம்மியம்! அழுத்தமான நீல வானத் திரையில் பதிந்து வைத்தது போன்ற நீல நட்சத்திரங்களுக்கு நடுவில் அந்த செவ்வாய் கிரகம் பளபளத்துக் கொண்டிருந்தது. செவ்வரியோடிய மேற்பரப்பு. நான் வெறும் நட்சத்திரமல்ல, நான் ஒரு பிளானெட் என்று அதன் கம்பீரம் சொல்லாமல் சொல்லிக் கொண்டிருக்கிறதா? இயற்கையை மனிதன் வியந்து ரசிப்பதை விட பெரிய பாக்கியம் என்ன இருக்க முடியும் என்று நினைத்துக் கொண்டாள் அவள். பரபரப்பான வாழ்க்கை. இருபத்து நான்கு மணி நேரங்கள் போதவில்லையே என்ற சக்கரக் கால்களுடன் பறக்கும் மனிதர்கள், தீப்பற்றிக் கொண்டது போல் விரையும் வாகனங்கள், புகை, வேகம், அவசரம். ஆனால் இந்த கிராம வாழ்க்கை அவள் பெற்ற பேறு. இந்த வான் ரசித்தல் அவளுக்கு கிடைத்த வரம். மறுபடி தலை உயர்த்தி செவ்வாய் கிரகத்தை பார்த்தாள். அதுவும் குனிந்து அவளை பார்ப்பதைப் போலிருந்தது. ஏ பெண்ணே, மகிழ்ச்சியாக இரு. இந்த கணத்தில் வாழ். எல்லாமே பிரபஞ்சத்தின் அருள். நம் கைகளில் பெரிதாக எதுவும் இல்லை. எனக்கும் உன்னை பார்த்ததில் பார்த்ததில் மகிழ்ச்சி. இன்றைய இரவு நல்ல ஆழ் உறக்கம் கொண்ட இரவாக உனக்கு அமையட்டும். இப்படித்தான் சொல்கிறதா அது? பகீரதி புன்னகைத்தாள். உன் அழகுக்கு கம்பீரத்திற்கும் வந்தனம். வானில் இந்த அரிய நிகழ்வை கண்டதில் மகிழ்ச்சி. நன்றி. தாள லயம் பிசகாமல் உன் சகோதரி கோள்களுடன் என்றென்றும் வலம் வா. இந்த வான்வெளியில் வருகிறேன். உள்ளே வந்தபோது அப்பாவின் லேசான இருமல் கேட்டது. ஓ, வந்துவிட்டாரா? காப்பி தரட்டுமா அப்பா என்று எதிரில் போய் நின்றாள். பொடி இருக்கிறதா பகி என்றார். இருக்கு அப்பா, ஜஸ்ட் டூ மினிட்ஸ், இதோ நல்ல காப்பியுடன் வருகிறேன் என்று உள்ளே விரைந்தாள். பசும்பாலை சூடாக்கினாள். மணம், என்ன மணம்! கோபால்சாமி வீட்டு பசுமாட்டிற்கு அப்படியொரு தாராள மனசு. மணமும் சுவையும் நுரையுமாக எப்படி அவ்வளவு பிரமாதமான பாலை தருகிறது இந்த பசு? நைட்டிங்கேல் என்று அவள்தான் பேர் வைத்திருக்கிறாள் அந்த பசுமாட்டிற்கு. டிக்காஷனும் பழுப்பு சர்க்கரையும் சேர்த்து ஒரு ஆற்று ஆற்றினாள். நல்ல சூட்டில் பாலை காய வைத்து சேர்த்து மறுபடியும் ஒரு தடவை ஆற்றி எடுத்து வந்து அப்பாவிடம் கொடுத்தாள். உனக்கு என்றபடியே வாங்கி கொண்டார். நான் டீ போட்டு குடித்தேன் அப்பா, ஸ்கூல் விட்டு வந்தவுடனே. டீயா? ஏன் பாகி? என்னவோ இஞ்சி போட்டு டீ குடிக்க வேண்டும் போல இருந்தது அப்பா.
இல்லை, தெரியும் எனக்கு. என்ன அப்பா? காப்பித்தூள் முடிந்து போகிற நிலைமைக்கு வந்திருக்கும். எனக்காக வைத்துவிட்டு நீ டீ போட்டு குடித்திருக்கிறாய். அடடா, அப்படி இல்லையப்பா என்று அவள் சிரித்தாள். உண்மையிலேயே எனக்கு டீ பிடிக்கும். இஞ்சி வேறு நல்ல பிஞ்சாக இருந்தது. துருவி போட்டேன். அற்புதமாக இருந்தது டீ. ஆனால் உங்களுக்கு காப்பி தானே பிடிக்கும். அதனால்தான் ஒன்றை தம்ளர் டீயையும் நானே குடித்து விட்டேன். அப்பா தலையை குனிந்து கொண்டு காப்பியை அருந்தி முடித்தார். அவர் உள்ளே ஓடிக்கொண்டிருந்த யோசனையில் சாரம் என்ன என்பதை அவளால் யூகிக்க முடிந்தது. மாதக் கடைசியும் காலிப் பத்திரங்களும் கல்யாணத்திற்கு காத்திருக்கின்ற பெண்ணும் கிராமத்து மந்த வாழ்க்கையும் ஒரு சூறாவளி பந்து போல் அவரைச் சுற்றி அடிக்கின்றன. கவலைப்படாதீர்கள் அப்பா என்று அவள் தன்னை அறியாமல் சொன்னாள். பாகி தங்கமே என்றார். குரல் சட்டென்று பாதாளத்திற்கு இறங்கி விட்டது. காப்பி சரியான சூட்டில் இருந்ததா அப்பா? பிரமாதமா. உன் கைப்பட்டால் எது சோடை போகும்? இந்த கையாலாகாத தகப்பனுக்கு வந்து பிறந்து ஏழை வீட்டில் நீ நீ என்றார். தொண்டை கரகரத்தது. வார்த்தைகள் நின்று விட்டன. என்னப்பா இது? எந்த குறையும் இல்லையப்பா. எனக்கு நிச்சயமாகவே இல்லை. எதையும் சுலபமாக எடுத்துக்கொள்கிற இயல்பு சிறு வயதிலேயே வாய்த்து விட்டது அப்பா. மனம் விட்டு சொல்கிறேன் அப்பா. பாகி பாகி என்றார். மறுபடி தொண்டை கட்டி கொண்டது. இந்த வாழ்க்கையில் அமைதி இருக்கிறது அப்பா. என் பள்ளிக்கூடம், இந்த சிமிழ் மாதிரியான வீடு, உங்கள் அன்பு, என் சமையல், வாழை தென்னை மரங்கள், மொட்டை மாடி, வானம், நட்சத்திரம், வேறு என்னப்பா வேண்டும்? அவன் கிஷோர் இப்படி நம் முதுகில் குத்திவிட்டு ஓடிவிட்டானே. உன் முதுகில் என்னை சுமையாக வைத்துவிட்டு ஓடிவிட்டானே. பாவி பாவி. செவ்வாய் தோஷ அக்காவை பற்றி கவலைப்படாமல் சுயநல மிருகமாக போய்விட்டானே. அப்பா விம்மி அழுதார். நன்றி, வணக்கம்.